தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் வாரச்சந்தையில் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வரை ஆடுகள் விற்பனை, வியாபாரிகள் மகிழ்ச்சி. ஆடுகளை இறக்குமதி ஏற்றுமதி செய்ய போதிய இடவசதி இல்லாததால் ஆட்டு வியாபாரிகள் தவிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் வாரச்சந்தை நடைபெறும். இங்கு பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் ஆடு விற்பனை அமோகமாக நடைபெறும். மேலும் பண்டிகை நாட்களில் கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், கடலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த கால்நடை வியாபா விற்பனையாளர்கள், வியாபாரிகளும் வருவது வழக்கம். இந்நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று நடந்த வாரச்சந்தையில் ஏராளமான செம்மறியாடுகள், வெள்ளாடுகள் விற்பனைக்கு வந்தன. ஆடு ஒன்று ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. இன்று ஒரே நாளில் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றதால் வியாபாரிகள், விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அத்தியூர் வாரச்சந்தை நடைபெறுவதற்கான போதிய இடவசதி இல்லாததால் ஆட்டு வியாபாரிகள் சங்கராபுரம், திருக்கோவிலூர் செல்லும் சாலையிலேயே வாரச்சந்தை நடைபெற்றதால் போக்குவரத்து பாதிப்பிற்குள்ளாகி ஆட்டு வியாபாரிகள் கடும் சிரமம் அடைந்து வந்தனர்.